ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கஸ்டமர் வந்து aariwork போட சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து என் பொண்ணு தான் வந்து இப்போ போட போகிறாங்க. என் பொண்ணுக்கு ஸ்கூல் 2ஆம் தேதி தான் ஸ்கூலு. இன்னும் ஒரு வாரம் லீவில் இருக்கனால சரிம்மா வாங்குங்க, இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு ஸ்லீவ்லையுமே பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, பாப்பா மூணு பேர் இருக்க மாதிரி இந்த ஸ்லீவுக்கும் அந்த ஸ்லீவுக்கும் நம்ம வந்து போட்டுட்டு பின்பக்கம் முதுகுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் போட்டுட்டு அதுக்கு கீழே அந்த பாப்பா இருக்க மாதிரி கேட்டிருக்காங்க டிசைன். ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு 5 நாள் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள அந்த ஆரி ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும்.
அவங்க கொடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த டிசைன் தான் அவங்க வந்து போட சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க சேரீயோட கலர் பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ என் பொண்ணு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு aariwork போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெக் பகுதியில் பாதி ஸ்டெப் வரைக்கும் தான் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன்.